திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு சுங்கச்சாவடியில் 100க்கு மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். கடந்த 2 மாதங்களாக ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காததை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சம்பளம் உடனே வழங்க கோரி வலியுறுத்தி கோஷமிட்டனர். சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் பாதிப்பு ஏற்பட்டது. சம்பளம் வழங்க கோரி தரையில் அமர்ந்து அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களை பார்க்கலாம்.
நவம்பர் மாத சம்பளத்தை இன்னும் வாங்க கொடுக்காம இருக்கிறாங்க. அக்டோபர் மாத சம்பளம் நவம்பர் 27ஆம் தேதி வாங்கினது. இது வரைக்கும் எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்குது. சம்பளம் இன்னைக்கு போகிறோம் நாளைக்கு போகிறோம் கடத்திக்கிட்டே வர்றாங்க. அதனால் சம்பளம் வாங்காதனால நாங்கள் வேலைக்கு போகாமல் உட்காந்துட்டோம்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.